அன்பிற்கினியவர்களே, இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குழந்தை மனம் படைத்தவர்களாக வாழ அழைக்கிறார். காரணம், நம்மில் பல பேர் பலவிதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு குழந்தை உள்ளத்தை மறந்து இருக்கிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லா நிகழ்வுகளிலும் குழந்தைகளை உட்படுத்திய உவமைகளாக இருக்கட்டும், மற்ற எல்லா செயல்பாடுகளும் குழந்தைகளை மையப்படுத்தியே நம் ஆண்டவர் பேசுகிறார். எப்படி என்றால், சிறு பிள்ளைகளில் என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்க வேண்டாம் என்பதை மைய புள்ளியாக வைத்து, நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளாய் மாறாவிட்டால் விண்ணரசில் ஒருபோதும் நுழைய முடியாது என்பதை வலியுறுத்துகிறார். இது மட்டுமல்ல, இறைவார்த்தையில் பல இடங்களில் குழந்தைகளை மையப்படுத்தியதாக தன் பாடுகளின் போதும் இயேசு கிறிஸ்து எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காகவும் அழுங்கள் என்று குழந்தைகளை மையப்படுத்தி பேசுகிறார். இப்படியாக குழந்தையும் குழந்தையும் உள்ளம் கொண்ட மக்களாக நாம் வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று நம்முடைய குடும்பங்களில் குழந்தைகளை எப்படி பார்க்கிறோம்? உண்மையிலேயே குழந்தையின் மனம் கொண்டவர்களாக அவர்களை ஏற்று உள்ளுணர்ந்து நாம் அவர்களுக்கு தக்க சன்மானங்களை கொடுக்கிறோமா? அல்லது இவன் ஏன் இப்படி இருக்கிறான் என்று பல்வேறு கேள்விகளை எழுப்பி குழந்தைகளை மட்டம் தட்டுகிறோமா? நாம் கற்க வேண்டிய பல செய்திகள் இந்த குழந்தைகளிடம் இருக்கிறது. இதைத்தான் ஆண்டவர் குழந்தைகளிடமிருந்து கற்றுக்கொள்ள இன்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார். முதலில் குழந்தைகள் வயிறார உண்ணட்டும், மீதிய உணவை நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்பதையும் இங்கு உறுதிப்படுத்துவதற்கான காரணம் இதுதான். அன்பிற்கினியவர்களே, ஆகவே குழந்தைகள் விண்ணரசுக்கு உரியவர்கள் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நாமும் குழந்தை உள்ளம் படைத்தவர்களாக வாழ முயற்சிக்க இன்றைய வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. குழந்தையாக எல்லோரையும் இயல்பாக பார்க்கிற அந்த பார்வையை நாம் பெற முயற்சிப்போம். இன்று இந்த சமூக நாட்டங்களில் குழந்தைகளை நாம் மறந்து விடுகிறோம். வேலைக்கு செல்லுகிற தாய் தந்தையர் தன்னுடைய குழந்தையை மாற்றாடத்தில் கொடுத்துவிட்டு செல்லுகிறார்கள். இப்படி குழந்தை உள்ளமும் குழந்தை மனதை பற்றிய எண்ணமும் இல்லாமல் இன்று இந்த சமூகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவேதான் குழந்தைகளின் உள் உணர்வுகளை கூட புரிந்து கொள்ள முடியாத பெற்றோர்களாக நாம் இருக்கிறோம். ஆகவே அன்பிற்கினியவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு குறிப்பிடுவது போல நாம் குழந்தை உள்ளம் படைத்தவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். நீதிமொழிகள் 13:1 இப்படியாக சொல்லுகிறது, ஞானமுள்ள மகன் தந்தையின் நற்பயிற்சியை ஏற்றுக்கொள்வான் என்று. நாம் கொடுக்கிற, நாம் ஆதரவாயிருக்கிற, நாம் உடனிருக்கிற குழந்தை உள்ளம் படைத்தவர்களாக நாம் இருக்கும் பொழுது ஞானமுள்ள நற்பயிற்சியை நாம் பெறுகிறோம் என்கிற பெருமிதம் நமக்கு உண்டு. ஆகவே இன்றைய நற்செய்தியில் நாம் வாசித்தது போல நமக்கு என்றும் எப்பொழுதும் இறைவனின் துணை உண்டு. அதுவும் குழந்தை உள்ளம் படைத்தவனைப் போல இருக்கிற எனக்கும் உங்களுக்கும் எப்பொழுதும் இறைவனின் துணை உண்டு. ஆகவே இறைவன் நம்மோடு என்றும் இருக்கிறார் என்பதைத்தான் உயிரூட்டமுள்ள நம்பிக்கையாளர்களாக வாழ வேண்டும் என்று தான் இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகிறது. ஆகவே நாம் நல்ல நம்பிக்கையாளர்களாக குழந்தை உள்ளம் படைத்திட இன்றைய நற்செய்தியில் நாம் இணைந்து நாம் சிந்தித்து இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப நம்முடைய வாழ்வை என்றும் எப்பொழுதும் தொடர்ந்து தியானிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.